இன்றைய vedhavakku. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. யாக்கோபு ஒன்று பதிமூன்றாம் வசனம். பரீட்சை அல்லது சோதனையில் வித்தியாசங்கள் உண்டு. பிதாவாகிய தேவன் தம் பார்வைக்கு நியாயமாக எண்ணி விசுவாசத்தை பரீட்சிப்பது ஒன்று, சாத்தானின் சோதனை மற்றொன்று. முந்தினது நம் விசுவாசம் தேவன் பேரில் எவ்வளவாக உள்ளதென்பதை பரீட்சிக்கவும் நித்திய ஜீவனை பெறவும் கிறிஸ்து ஜீவியத்திற்கு மிக அவசியமானது, ஆசீர்வாதமானதாகவும் உள்ளது. இதனால் நீதிமான் என்று ஒருவன் தீர்க்கப்படுகிறான், அல்லது சாத்தானின் சோதனைகளிலே இதற்கு மாறாக சத்தியத்தை பொய் என்று பொய்யை சத்தியம் என்றும் காட்டி ஒளியை இருளாக்கி அநேகரை மரண வழியிலே விழும்படி செய்கிறது செய்கிறதாக இருக்கிறது. அநேகர் இவன் வலையிலே சிக்கி இருளிலே நடத்தப்பட்டு வருகிறார்கள். இவ்விதமாக தேவன் ஒரு மனிதனை சோதிப்பது இல்லை. தேவன் சோதிப்பது அவனுடைய வாழ்க்கையிலே அவன் மென்மேலும் மெருகூட்டப்படும்படிக்காக, விசுவாசத்தில் நாளுக்கு நாள் வளரும்படிக்காக அவனுடைய திராணிக்கு மிஞ்சி அவனை சோதிக்கிறது இல்லை. சாத்தானோ அவனை எப்படியாகிலும் இருளில் இழுத்துச் செல்லும்படிக்காக, இருளில் சிக்கிக் கொள்ளும்படிக்காக, மரண விளிம்புக்கு செல்லும்படிக்காக பிசாசானவன் சாத்தானானவன் சோதிக்கிறான். தேவனோ அப்படி சோதிக்கிறது அல்ல. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதபடிக்கு விசுவாசத்திலே அவன் பேச்சு இருக்க வேண்டும். கர்த்தருடைய வாழ்க்கையை நான் இன்னும் மெருகூட்டப்படும்படிக்காக, விசுவாசத்திலே நாளுக்கு நாள் நான் இன்னும் அதிகமாக வளரும்படிக்காக எனக்கு இந்த சூழ்நிலையை தந்திருக்கிறார், இந்த பாதையை என்னை கொண்டு செல்கிறார் என்று சொல்லும்படிக்காக அவன் இருப்பான் என்று சொன்னால் அவன் சோதனையை சகித்து அதிலே மெருகூட்டப்படுவான் மெருகூட்டப்படுவான். சாத்தானோ வெட்கப்பட்டு தலை கவிழ்ந்து தலை குனிந்து போவான். ஆகையினாலே சோதிக்கப்படுகிற நாம் ஒருபோதும் தேவனை குறை சொல்லாதபடிக்கு சோதனையை சகிக்கத்தக்கதாக, சோதனையை ஜெயிக்கத்தக்கதாக பலனை தேவனிடத்தில் நாம் வேண்டி பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெயம் எடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.